மீண்டும் ஒரு MediaCorpsWatch நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் கிராம மட்டங்களில் இருந்து அனுப்பி வைத்திருக்கின்ற முக்கியமான செய்திகளை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் ஊடாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இது MediaCorpsWatch. Moratuwa பகுதியிலிருந்து தர்ஷன் அனுப்பி வைத்திருக்கின்ற செய்தி, குறிப்பாக கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று பரவி இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் சில ஊழல் மோசடிகள் இடம்பெறுகின்ற விடயங்களும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்ற மக்களுக்கு ஒரு மோசடி நிகழ்ந்திருக்கின்றது. குறிப்பாக மீன்பிடி செயற்பாடுகளுக்காக வழங்கப்படுகின்ற அனுமதி பத்திரங்களை மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு வழங்காமல் வேறு சிலர் பயன்படுத்துவதான சில குற்றச்சாட்டுகள் பதிவாகின்றன.
மொரட்டுவ, லுணாவ, எக்கொட உயன, கொரலவெல்ல மீனவ மக்கள் இது பற்றி கூறுகையில்,
අපි මාළු විකුණන්නේ, අපි මාළු ගෙනල්ලා කුණු වෙලා
நாம் மீன் விற்பனை செய்பவர்கள். மீன்களை கொண்டு வந்தால் மூன்று நான்கு நாட்களில் அவை அழுகிவிடுகின்றன. விற்க முடியாது வீசிவிடுகின்றோம். ஏனையவர்களுக்கு அனுமதி பத்திரங்களை வழங்குகின்றார்கள். உணவின்றி எமது குழந்தைகள் பசியோடு இருக்கின்றார்கள். ஒருவேளைதான் சாப்பிடுகின்றோம். ஏனையவர்களுக்கு அனுமதி பத்திரம் கொடுக்க முடியும் என்றால் ஏன் எங்களுக்கு தர முடியாது? இவர்கள் அநீதியாக நடந்து கொள்கின்றார்கள்.
மூதூர் பகுதியிலிருந்து அடுத்த செய்தியை ரசீம் அனுப்பி வைத்திருக்கின்றார். இவருடைய செய்தியை பொறுத்தவரையில் அந்த பகுதியில் இருக்கின்றவர்களுக்கான மருந்துகள் தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்படுகின்றது என்ற தகவலாகவே இருக்கின்றது. வீடுகளிலிருந்து அதிகமான மக்கள் மருந்துகளை பெற்றுக் கொள்வதற்காக வைத்தியசாலைகளுக்கு, மருந்தகங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதனை தவிர்க்கும் நோக்கத்தில் தபால் மூலமாக மருந்துகளை அவர்களுடைய வீடுகளுக்கே கொண்டு செல்வதற்கான ஒரு ஏற்பாட்டை மூதூரில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
ஹெல்த் மினிஸ்ட்ரியால் எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் உள்ள சன நெருக்கடியை குறைக்கிறதுக்காக கிளினிக் கிளினிக் வர பேஷண்ட் அளவை வந்து குறைக்க சொல்லி கைட்லைன் ஒன்று அனுப்பியிருந்தது. கிளினிக் பேஷண்ட்டுக்குரிய ட்ரக்ஸை வந்து தபால் மூலம் வழங்குறதுக்கான நடவடிக்கையை எடுக்க சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தபால் மூலம் வழங்கப்படுற ட்ரக்ஸ் வந்து சரியான முறையில் பேஷண்ட்டுக்கு போய் கிடைக்குமான்றது எங்களால் உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிற காரணத்தினால இதுக்கான நடவடிக்கையை எடுக்க சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தபால் மூலம் வழங்கப்படுற ட்ரக்ஸ் வந்து சரியான முறையில் பேஷண்ட்டுக்கு போய் கிடைக்குமான்றது எங்களால் உறுதிப்படுத்த முடியாமல் இருக்கிற காரணத்தினால இந்த ட்ரக்ஸை நாங்களே ரெடி பண்ணி உரிய உரிய பேஷண்ட்டுக்கு அவங்களோட வீடுகளில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டோம். அதில் முதலாவது கட்டமாக வந்து நோயாளர்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பரை சரியான முறையில் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எங்களோட சஜஷனுக்குரிய குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டுக்குரிய சஜஷனுக்குரிய ஃபோன் நம்பரை வந்து பப்ளிஷ் பண்ணி ஃபேஸ்புக் மூலமாக மொஸ்கில் வந்து அனௌன்ஸ் பண்ணி அந்த நம்பருக்கு நோயாளர்களோட பெயர், வயது, clinic number, phone number and address இவ்வளோத்தையும் வந்து எங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ அனுப்ப சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அந்த நடவடிக்கை சக்ஸஸாக வந்து இப்போ நிறைய பேஷண்ட் எங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த வார நோயாளர்கள் அந்த டீட்டெயிலை வச்சு ட்ரக்ஸை வந்து நாங்கள் பெக் பண்ணி அவங்க அவங்களோட வீடுகளுக்கு த்ரீ வீல் மூலம் எங்களோட ஸ்டாஃபை வச்சு வந்து விநியோகிக்கிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து இன்றைக்கு அந்த செயல்முறையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் நாங்கள்.
நாடளாவிய ரீதியில் சில இடங்களில் மரக்கறிகளை பெற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஆனால் போதிலும் அனுராதபுரத்தில் இடம்பெறுகின்ற ஒரு விடயம் அதற்கு ஒரு மாற்றமான விடயமாகவே அமைய பெற்றிருக்கின்றது. சம்பந்தமான தகவலை கசுன் அனுப்பி வைத்திருக்கின்றார். அனுராதபுரத்தில் மரக்கறி உற்பத்தி அதிகமாக நிகழ்வதாகவும் அதனை விற்பனை செய்வதற்கான சந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த மரக்கறிகளை ஏனைய பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறையை அரசாங்கம் ஏன் செய்யாமல் இருக்கின்றது என்பதே இங்கே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது.
මං ඊයේ රෑ පාලන මිල දාපු හින්දා වෙළඳ ගන්න කැමති නෑ. මුංජ එකසිය විස්සයි එකසිය තිහයි කියනවා. පාලන මිලත් එක්ක බලන්න ඒ මිලෙන්ම නෑනේ.
விலை கட்டுப்பாடு செய்திருப்பதால் வியாபாரிகள் வாங்க முன்வருகிறார்கள் இல்லை. எனக்கு இதற்கு நான்காயிரம் ஐயாயிரம் ரூபாய்கள் அளவில் செலவாகி இருக்கிறது. இதற்கு நான்கு பேர் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். எனக்கு நாற்பது ஐம்பதுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. இலவசமாக கொடுத்தாலும் அந்த விலைக்கு கொடுக்க முடியாது. விவசாயிகள் படும் கஷ்டம் யாருக்கும் விளங்குவதில்லை. விற்று கொள்ள முடியாமல் இருக்கிறோம். வீட்டுக்கும் கொண்டு போக முடியாது. எங்காவது ஒரு இடத்தில் கொட்டுவிட்டு செல்லத்தான் எனக்கு தோன்றுகிறது. இரவு பகல் பாராது கடும் கஷ்டப்படுகிறோம். செலவழித்த காசுக்கு எந்த வருவாயும் இல்லை. ஏனையவற்றுக்கு இவர்கள் விலை கட்டுப்பாடுகள் விதிப்பதில்லை. மருந்துகளுக்கோ எண்ணெய்க்கோ அல்லது உரங்களுக்கோ எந்தவித விலை கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் எங்களது உற்பத்திகளுக்கு மட்டும் இவர்கள் விலை கட்டுப்பாடுகள் செய்கிறார்கள். யாரையும் நம்பி நாங்கள் விவசாயம் செய்வது? நான் இந்த விவசாயத்தை விட்டு விலக நினைக்கிறேன்.
மட்டக்களப்பு பகுதியில் ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் போதும் அதே நேரம் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போதும் என்ன மாதிரியான செயற்பாடுகள் இடம்பெற்றன என்ற விடயத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார் அகல்யா.
மட்டக்களப்பு பிரதேசத்தில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் ஊரடங்கு சட்டமானது தளர்த்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலும் எவ்வாறான நிலைமைகள் காணப்படுகின்றன என்பது பற்றி பார்க்கலாம். ஊரடங்கு சட்டமானது தளர்த்தப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஏனைய மாவட்டங்களைப் போல மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பிரதேசங்களிலும் மக்கள் மும்முரமாக பொருட்களை கொள்வனவு செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக மக்கள் கோவிட் பத்தொன்பது அதாவது கொரோனா வைரஸிலிருந்து அவர்கள் பாதுகாப்பை பெறுவதற்காக பின்பற்றப்பட வேண்டிய சில விதிமுறைகளுக்கு அமைவாக, அதாவது ஒரு மீட்டர் இடைவெளி மற்றும் முகத்திற்கு வாய் மூக்கு என்பவற்றை மறைத்து மாஸ்க் அணிய வேண்டும் என்பதற்கு இணங்க அநேகமான மக்கள் செயற்பட்டு வருவதையும் சில இடங்களில் மக்கள் அவ்வாறாக நடக்க தவறிவிடுகின்றதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக போலீஸ் மற்றும் இராணுவ உத்தியோகத்தினர் கடமை புரிகின்ற இடங்களில் அவர்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அமைவாகவே அவர்கள் கட்டாயமாக இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனரோ என சில வேளைகளில் சிந்திக்க தோன்றுகின்ற அளவு சில இடங்களில் எங்களால் கண்காணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று வங்கிகள் மற்றும் ஏடிஎம்களிலும் அதிகமான திரளான மக்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. சில இடங்களில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்தது. குறிப்பாக பொருட்களை கொள்வனவு செய்கின்ற போது சில கடைகளில் மக்கள் அதிகமாக குழுமியிருந்தனர். அவ்வாறான கடைகள் ஏறாவூர் பிரதேசத்தில் நேற்றைய தினம் பூட்டப்பட்டதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதுபோல ஊரடங்கு சட்டமானது அமுல்படுத்தப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் மக்களிடையே ஒரு சுமூகமான நிலையையும் நாங்கள் அநேகமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அனுமதி பெற்றவர்கள் அவர்களுடைய வேலைகளை செய்வதற்காக ஓரிருவர் நடமாடுவதையும் அநேகமான மக்கள் வீட்டில் அமைதியான ஓர் சூழலையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருக்கின்ற நாட்களை விட இன்றைய நாள் ஓர் அமைதியான சூழலை காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மட்டக்களப்பு பிரதேசத்தில் நடைபெறுகின்ற விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். வணக்கம்.
நீர்கொழும்பு பலகத்துறை பகுதியிலிருந்து அனஸ் அப்பாஸ் அனுப்பி வைத்திருக்கின்ற செய்தியை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் சுகாதார பாதுகாப்பு விடயம் சம்பந்தமாக பெருவாரியாக பேசப்படுகின்றது.
நான் முகமது ரியாஸ் பேசுகிறேன், முகமது கியாஸ்தீன். அடுத்தது நாங்கள் நேற்று அந்த பாதிக்கப்பட்ட அந்த கொரோனா அந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட டவுட்டா லைன்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். அதுலேருந்து ஒரு நாலஞ்சு வீட்டு தள்ளி தான் பேசுகிறேன். அடுத்தது இதில் ஒரு எங்களுக்கு ஒரு முன் இருநூற்றி முந்நூறு முந்நூற்றம்பது குடும்பங்கள் இந்த ஏரியாவில். எங்களை வெளியில் பேர்த்து எங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு காலையில் எங்களுக்கு இந்த உணவுப் பொதிகள் ஒன்று முறை ஒன்று வந்துச்சு. இருந்தாலும் அதில் சில அத்தியாவசியமான தேவைகள் எங்களுக்கு தேங்காய் எண்ணெய், இது மாதிரி தேங்காய், அடுத்தது பெனடோல் கார்டு, இது மாதிரி அத்தியாவசியமான தேவைகள் இருக்கு. பாங் குப்பியல் இதில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு கூட வெளியில் பேத்துக்கொள்ளாத அமைப்பு. அதனால் இன்ஷால்லா அதுக்குள்ளே ஒரு ஏற்பாடை செஞ்சு தந்துட்டாண்டா அப்போ அந்த விஷயம் எங்களுக்கு பூர்த்தி ஆகிரும். அதான் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். அதுக்குள்ள ஏற்பாடுகளை செஞ்சிங்கண்டா இன்னும் எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக பேத்துரும். வெளியில் பேத்துக்கொள்ளாத அமைப்பு இன்ஷா அதுக்குள்ள ஏற்பாடு செஞ்சு ஒரு மற்ற விஷயங்கள் எங்களுக்கு இந்த அரிசி, இந்த அரிசி சீனி இப்படி இந்த கொச்சிக்கத்தூளை தேவையான எல்லாம் கிடைச்சிது. அதுவும் அத்தியாவசியமான பொருள். அது மாதிரி இந்த தேங்காய், தேங்காய் அடுத்தது அன்றாட இந்த சன்லைட் தூள் இதுகள் அன்றைக்கு அவ டெய்லி அவசியமான பொருட்கள். இதுகள் வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் யூஸ் ஆகிற பொருள். இப்போ இது கட்டாயம் தேவை. ஒரு நாளைக்கு முடிஞ்சாலும் ரெண்டு மூணு நாளில் அந்த சாமானை எடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வேணும். வெளியே எங்களுக்கு பேத்துக்கொள்ளையில அதை சுற்றி அதுக்குள்ள ஏற்பாடுகள் செஞ்சீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும்.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்றுக்கு உள்ளாகியிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் பலர் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், சுய தனிமைப்படுத்தலில் உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி த கண்காணிப்பு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் கதை இரணைமடுவிலிருந்து பதிவாகிறது.
தம்பதிவ யாத்திரைக்காக சென்று நாடு திரும்பிய தயாவதி தற்போது இரணைமடு முகாமில் தனிமைப்படுத்தப்பட்டு கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கேட்டபோது, தம்பதிவ யாத்திரை சென்றிருந்த எங்களை அரசின் ஒத்துழைப்புடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வந்தார்கள். இராணுவத்தினர் எங்களை மிகவும் அன்பாக கவனித்தார்கள். அங்கிருந்தே எங்களை இரணைமடு கண்காணிப்பு முகாமிற்கு அழைத்து வந்தார்கள். எங்கும் எல்லா வசதிகளும் தந்திருக்கிறார்கள். உணவு, தங்குமிடம், தொலைபேசி வசதிகள் என எல்லாம் எங்களுக்கு உண்டு. தேவையான பொருட்களை காலடிக்கே கொண்டு வந்து தருகிறார்கள். மிகவும் தியாகத்தோடு கண் விழித்து இந்த சேவைகளை இவர்கள் எங்களுக்காக செய்கிறார்கள். தனிமைப்படுத்தல் கண்காணிப்புக்கு நிறைய பேர் பயப்படுகிறார்கள். சமூகத்தில் உள்ள அனைவருக்கும் நாங்கள் சொல்வது, உங்களை பற்றி மாத்திரம் நீங்கள் சிந்திக்காது நாட்டில் உள்ள சகலரையும் நினைத்து பயப்படாமல் ஒளிந்திருக்காமல் இப்படியான இடங்களுக்கு வாருங்கள். வந்து நீங்களும் கண்காணிப்பில் இருந்து ஏனையவர்களையும் பாதுகாக்க முயலுங்கள். பயப்படாதீர்கள்.
அனுராதபுரம் மாவட்டத்தில், குறிப்பாக அனுராதபுர நகரத்திலிருந்து அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் அமைய பெற்றிருக்கின்ற ஹொரோபத்தானையிலிருந்து ஒரு சம்பவம் பதிவாகிறது. அங்கே இருக்கின்ற பெருவாரியான கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன. ஆகவே அங்கே இருக்கின்ற மக்களுக்கு பொருட்களை கொள்வனவு செய்வது மிகப்பெரிய சிரமமாக தற்போது மாறியிருக்கின்றது.
இன்றைய தினம் பல பகுதிகளிலும் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டிருந்த போதிலும் அனுராதபுர மாவட்டம் ஹொரோபத்தன பிரதேசத்தில் இன்று காலை ஆறு மணி தொடக்கம் மதியம் இரண்டு மணி வரை ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டிருந்த போதிலும் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருந்ததனை எம்மால் அவதானிக்க முடிந்தது. லங்கா சதோச எரிபொருள் நிலையங்கள், தனியார் மருந்தகங்கள் மற்றும் வங்கிகள் தவிர ஏனைய அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தது நிலைமையில் காணப்பட்டது. இதன் காரணமாக மக்கள் தமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதில் பாரிய சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். இதன் காரணமாக லங்கா சதோச முன்னால் பாரியதொரு மக்கள் கூட்டம் வரிசை கிரமமாக கூடியிருந்ததனை எம்மால் அவதானிக்க முடிந்தது. இது தொடர்பில் அவ்விடத்தில் இருந்த ஒரு நபரிடம் வினவிய போது,
நான் ஹொரோபத்தானிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்டும் கூட ஹொரோபத்தான நகரம் முழு முழுவதுமாக மூடப்பட்டுள்ளது. அதனால் இந்த சதோச மட்டும்தான் இங்கே திறந்திருக்குது. அதில் நிறைய ஆட்கள் போலியில் ரெண்டு சாமான் எடுக்க வெயில் வெயில் கஷ்டம். போலியில் ரெண்டு சாமான் எடுக்கிறாங்க, சரியான கஷ்டமாக இருக்குது.
அந்த வகையில் மற்ற கடையிலும் திறந்திருந்தால் இப்படி ஒரு கஸ்டமர் இன்றைக்கு வந்திருக்காது.
இவரை போன்று இன்னும் பலர் இவ்வாறான அசௌகரியத்திற்கு உள்ளாகி பொருட்களை கொள்வனவு செய்யாத நிலையிலும் வருகை தந்த அனைவரும் போலீசாரின் வேண்டுகோளுக்கு இணங்க வீடு திரும்பியுள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் அனைத்து கடைகளும் மூடப்பட்டிருந்ததே.
தொடராக நாங்கள் விளிம்பு நிலை மனிதர்கள் சம்பந்தமாக பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று பரவியதை அடுத்து நாட்டிலே பல பாகங்களில், நாட்டின் பெருவாரியான இடங்களில் ஊரடங்கு சட்டம் அமலில் இருந்தாலும் கூட இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஓய்வு கிடையாது. நகர்ப்புறங்களில் அவர்கள் இந்த சுத்தப்படுத்தல் செயற்பாடுகளில் தொடராக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையில் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் தங்களுடைய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சார்ந்த பாதுகாப்புகள் சரியான முறையில் இடம்பெறுகின்றனவா என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அப்படியான சில துப்புரவு தொழிலாளர்களின் கதை அடுத்து.
ஆனால் நாங்கள் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். எமது குழந்தைகளை வீடுகளில் தனியாக வைத்துவிட்டு வந்திருக்கின்றோம். இந்த பயங்கர நோய் காரணமாக நான் மிகவும் கஷ்டப்படுகின்றேன். மாத சம்பளம் இல்லாமல் வாழ எங்களுக்கு வேறு வழி இல்லை. எங்களுக்கு தருகின்ற சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டு இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மூன்று குழந்தைகள். இவர் மீன் விற்பனை செய்து செய்பவர். தற்போதுள்ள நிலையில் அவரது தொழிலை அவருக்கு செய்ய முடியாது. அதனால் அவரையும் நான் இங்கு வேலைக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கின்றேன்.
கெக்கிராவை பகுதியில் தனியார் கடைகளை மூடுமாறு போலீசார் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கெக்கிராவை பகுதியில் இருக்கின்ற அரச கடைகள் அல்லது அரச நிறுவனங்கள் மாத்திரமே திறக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கோப் சிட்டி, அதே நேரம் சத்தோசை போன்றவை மாத்திரமே திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த பகுதியில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதில் சிரமத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த பதிவை எங்களோடு பகிர்ந்து கொள்கிறார் அஸ்வர்.
தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள கொரோனா வைரஸ் அச்சம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபது மூன்று முப்பதாம் திகதி அனுராதபுரம் மாவட்டம் கெக்கிராவ நகரில் ஊரடங்கு சட்டம் நீக்கிய பின்னர் பொதுமக்கள் பாதுகாப்பின்றி பொருட்கொள்வனவில் ஈடுபடுவதை கட்டுப்படுத்தும் முகமாக கெக்கிராவ நகரின் அரச வர்த்தக நிலையங்கள் தவிர்ந்த ஏனைய வர்த்தக நிலையங்களை மூடிவிடுமாறு போலீசாரால் அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக மரக்கறி கடைகளை திறக்க முடியாமல் வியாபாரிகள் பாதையோர வியாபாரத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் ஏனைய பலசரக்கு கடைகளும் திறக்கப்படாமையினால் அரச மருந்தகம் மற்றும் தனியார் மருந்தக கடைகள், சதொச போன்றவற்றிற்கு அதிகமான மக்கள் மிக நீண்ட நேரம் நீண்ட வரிசைகளில் கடும் வெயிலில் நின்று அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து பொருட்கொள்வனவில் ஈடுபட்டதை காணக்கூடியதாக இருந்தது.
கடந்த காலங்களில் நாட்டிலே சகவாழ்வில் குந்தகம் ஏற்பட்டிருந்ததோ என்ற ஒரு கேள்வி இருந்தது. அது சார்ந்த பல விடயங்கள் பேசப்பட்டன. ஆனால் கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததன் பின்னர் மக்கள் மத்தியிலே இன ரீதியான மத ரீதியான முரண்பாடுகளை தாண்டி மனிதர்களாக எல்லோரையும் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த அடிப்படையில் எங்களுக்கு பதிவான இரண்டு காட்சிகள் உண்மையில் சகவாழ்வை மேம்படுத்துகின்ற விடயமாக அமையப்பட்டிருந்தது. குறிப்பாக பிக்கு ஒருவர் மக்களுக்காக கொடுக்கின்ற பொருட்கள், அவர்களுக்காக செய்கின்ற உதவிகளும், அதே நேரம் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய சிலரும் மக்களுக்காக செய்கின்ற உதவிகள் எங்களிடம் பதிவாகி இருந்தது. இந்த பதிவு நாட்டிலே சகவாழ்வு மேலோங்கி இருக்கின்றது என்பதை எங்களுக்கு உணர்த்துகின்றது.
பரோகட ராஜமகா விகாரையினால் அப்பிரதேசத்தில் வசிக்கும் எவ்வித வருவாயுமற்ற கூலி தொழில் செய்யும் மக்களுக்கு உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கும் மனிதநேய நடவடிக்கை ஒன்றினை அந்த விகாரையின் பிக்குகள் நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தார்கள். அதேவேளை பேருவளை சீனங்கோட்டை பன்னில பகுதியில் கொரோனா வைரஸ் கோவிட் நைன்டீன் பாதிப்புக்குள்ளாகி தனிமைப்படுத்தப்பட்டுள்ள மக்களுக்காக பேருவளை பைத்துல் முபாரக் வா தாருல் முஸ்தபா புகாரி பிரதேச செயலாளர் அலுவலகத்துடன் இணைந்து உலருணவுப் பொதிகளை வழங்கும் நடவடிக்கையை நேற்று பேருவளையில் நடைபெற்றது.
குருநாகல் பகுதியிலிருந்து ஷபீர் அனுப்பி வைத்திருக்கின்ற செய்தி, கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்றோம், அதன் பாதுகாப்பு விவகாரங்கள் சம்பந்தமாக பேசுகின்றோம். அதனை தாண்டி சில பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்கின்றன. அந்த பிரச்சனை சம்பந்தமாகத்தான் ஷபீர் எங்களுக்கு அந்த தகவலை அனுப்பி வைத்திருக்கின்றார். குறிப்பாக குருநாகல் பகுதியில் இருக்கின்ற ஒரு கிராமத்தில் நீர் தட்டுப்பாடு இருக்கின்றது. அந்த நீர் தட்டுப்பாட்டை நீக்குவதற்காக அந்த பிரதேச செயலகம் நீரை மக்களுக்காக விநியோகிக்கின்ற ஒரு செயற்பாட்டை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ඇත්තටම මේ රටේ මෙතන ව්‍යසන තත්ත්වයක් කොරෝනා වසංගතය හින්දා රටම පොදු අපහසුතාවයකට පත් වෙලා තියෙන වෙලාවක ඇත්තටම ඇඳිරි නීතිය තියෙන වෙලාවක මිනිසුන්ට ආහාර හිඟතාවය, බෙහෙත් අනම්මනම් අතර මේ අතර මේ අපේ රටේ තියෙන මේ නියඟ තත්ත්වය උඩ වතුරත් නෑ මිනිස්සුන්ට.
தெஹியோவிட பிரதேச சபையினால் குருகல்ல பிரதேசத்தில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு ஊரடங்கு நேரத்தில் நாங்கள் அவர்களின் வீடுகளுக்கே சென்று நீரினை வழங்குகின்றோம். மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், பயப்படாதீர்கள், நாங்கள் முடிந்த அளவு உங்கள் தேவைகளை அரசு என்ற வகையில் நிறைவேற்ற முயற்சி எடுக்கிறோம்.
අපි මේ මේ කරන්නේ අපේ දෙහිවල ප්‍රාදේශීය සභාවේ පන්සල් තිස් නවයම ආවරණය වන පරිදි අපි බවුසර් වලින් හැම ගමකටම ගිහිල්ලා වතුර ජලය, පානීය ජලය කරන්නේ අපි.
அதன் ஒரு கட்டமாகவே நாங்கள் இந்த குடிநீர் விநியோக நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளோம்.
මිනිස්සුන්ට කියන්න තියෙන්නේ මේ රජය.
கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று பரவ ஆரம்பித்ததை அடுத்து நாங்கள் சுகாதாரம் சம்பந்தமாகவும் கொரோனா சம்பந்தமாகவும் தொடராக பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவற்றை தாண்டிய சில பிரச்சனைகள் இருக்கின்றன. குருகல்லை பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்காக அந்த பகுதியில் நீர் தட்டுப்பாடு காரணமாக பிரதேச சபையின் ஊடாக வீடுகளுக்கே நீர் விநியோகிக்கப்படுகின்றது. ஆனால் அந்த கிராமத்திலிருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற இன்னும் ஒரு கிராமத்தின் நிலை இது.
මම කුමාරි දිසානායක. රස්සාවක් නෑ. පවුලේ පස් දෙනෙක් ඉන්නවා. මහත්තයා ඉන්නවා, මහත්තයාට කතා කරන්න බෑ. ගාමන්ට් රස්සාව තමයි කරේ.
දැන් ඒකත් මේ එන්න එපා කියලා කෝල් කරා. මේෂන් වැඩ කරේ, මේෂන් වැඩ කරන්නත් මිනිස්සු ඉතින් රස්සාව දෙන්නේ කන ඇහෙන්නේ නෑනේ. කන ඇහෙන්නේ නෑ, කතා කරන්න බෑ. ඒ හින්දා රස්සාවක් දෙන්නේ නෑ. බොහොම අමාරුවෙන් තමයි ඉතින් ගියේ. දැන් ගාමන්ට් රස්සාවට ගියා. දැන් ගාමන්ට් රස්සාවට ගිහින් මාස තුනක් වෙනවා. ඊට පස්සේ ඒකිනුත් දැන් කෝල් කරලා කිව්වා එන්න එපා කියලා. අන්තිමටම රස්සාවට ගියේ දොළහ. නෑ ඉතින් ආ සමෘද්ධියක්වත් කිසිම නෑ. නෑ මොකුත් නෑ. නෑ කරන්ට් එක නෑ, වතුර නැහැ. වතුරත් කිලෝමීටර් දෙකක් තුනක් විතර යනවා නාන්න. බොණ්ඩ චුට්ටක් පිරිමහ ගන්නවා. ඔව් ඔය ටික තමයි බොණ්ඩ ඔය තියෙන්නේ, වලවල් වල තමයි බොණ්ඩ තියෙන්නේ මේ වලවල් වල. නාන්න යනවා මේ අර කොතනද අර ගඟට යනවා නාන්න. ඇලට නෙවෙයි ගඟට යනවා. අර මේ කන්න බොන්න මුකුත් නෑ. දැන් මේ අහල පහල කට්ටියත් කෝල් කරලා ඇහුවා මේ කන්න තියනවද කියලා. ඉතින් ගෙදර ඇත්තටම ඉතින් දැන් එළවලු මල්ල මේ රුපියල් පන්සීයට තියනවා කියනවා, දාහට තියනවා කියනවා. අපි ගේ ඇතුලෙන් රුපියල් පන්සීයක් දාහක් අරන් එළියට දෙන්න එපා කන්න. ගන්න විදියක් නෑ. ඉතින් රුපියල් දාහක් තියා එක රුපියලක්වත් ගේ ඇතුලේ නෑ. ඉතින් අරන් එළවලු මල්ලක්වත් ගන්න. ආදායම් මාර්ගයක් නෑ නේ එන්න. එන්න කිසිම තැනකින් ආදායම් මාර්ගයක් නැහැ. අතපය හොලවලා කුලී වැඩක් කරොත් තමයි කන්න බොන්න තියෙන්නේ.
கோவிட் நைன்டீன் தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததை அடுத்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த போலி செய்திகள். சமூக வலைதளங்களில் பரவுகின்ற போலி செய்திகள் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படியான ஒரு போலி செய்தியை தான் நாங்கள் அடுத்து பார்க்க இருக்கின்றோம். கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று நாட்டிலே பரவ ஆரம்பித்ததைப் போலவே நாட்டில் போலி செய்திகளும் தொடராக பரவிக்கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றன. நூற்றுக்கணக்கான போலி செய்திகள் தற்போது நாட்டிலே பரவி இருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பரவுகின்றன. இதை தாண்டி சமூக வலைத்தளங்களில் தான் அதிகமான போலி செய்திகள் பரவுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வாரம் முதலாவது மரணம் இலங்கையில் பதிவாகிறது. கொரோனா தொற்றுக்குள்ளான ஒருவர் முதல் முதலாவது மரணம் பதிவாகிறது. அதனைத் தொடர்ந்து ஒருவர் இப்படி ஒரு பதிவை இடுகின்றார் தனது சமூக வலைதள பக்கத்தில். First death in Sri Lanka reported now at I D H என்ற ஒரு பதிவை இடுகின்றார். அதற்கு ஒருவர் வந்து சோர்ஸ் பிளீஸ் என்று கேட்கின்றார். அவருடைய பெயரோடு இணைந்ததாக அவர் அதற்கு பதிலளிக்கும் போது அந்த பெயரையும் இணைத்ததாகவே அந்த பதில் வருகின்றது. பதிலை தொடர்ந்து என்ன நடக்கின்றது என்றால், இன்னும் ஒரு ட்விட்டரிலே ட்விட்டர் பதிவிலே அந்த பதிலளிக்கப்பட்டவருடைய பெயரும் இணைக்கப்பட்டு அவருடைய பெயரோடு இணைந்ததாகவே அந்த செய்தி பரவுகிறது. குறிப்பாக முகமது என்பவருடைய பெயரோடு இணைக்கப்பட்டதாகவே அந்த செய்தி பரப்பப்படுகின்றது. இலங்கையில் பதிவான முதலாவது மரணம் இவர்தான் என்பதாகவும் பரப்பப்பட்டு அதற்கு பின்னர் தமிழிலும் இது சம்பந்தமாக நிறைய செய்திகள் பரப்பப்படுகின்றது. அப்படி தமிழில் பரப்பப்பட்ட ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஐடிஎச்சில் இடம்பெற்ற முதலாவது மரணித்த கொரோனா நோயாளி மாராவிலவைச் சேர்ந்த முகமது, அதனோடு இணைந்ததாக அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்பவரின் இறுதி கிரியைகள் பற்றிய ஒளிப்பதிவு எமக்கு ஒரு படிப்பினையே என்பதாக ஒரு சர்வதேச அளவில் ஒரு முஸ்லிம் ஒருவருடைய இறுதிக்கிரியை நடைபெறும் போது எடுக்கப்பட்ட வீடியோ காட்சியையும் இணைத்து இந்த செய்தியை ஒருவர் பரப்பி விடுகின்றார். இப்படி பரவலாக சமூக வலைத்தளங்களிலும் வாட்ஸ்அப் செய்திகளின் ஊடாகவும் இந்த போலி செய்தி பரப்பப்படுகின்றது. முதலாவது மரணித்தவர், அதாவது கொரோனா தொற்றினால் இலங்கையில் முதலாவது மரணித்த அவருடைய பெயர் அந்த பெயர் கிடையாது, அவர் முஸ்லிம் ஒருவரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஆனால் முதல் மரணம் ஒரு முஸ்லிம் நபர்தான் மரணித்திருக்கின்றார் என்ற செய்தியை, போலி செய்தியை தொடராக பரப்பியிருக்கின்றார்கள். இந்த செய்தி இப்படித்தான் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த இடத்திலிருந்து தான் அந்த செய்தியின் மாற்றம் உருவாகி இருக்கின்றது. எனவே உங்களுடைய வாட்ஸ்அப்புகளுக்காக இருக்கட்டும், உங்களுடைய ஃபேஸ்புக்குகளுக்காக இருக்கட்டும், வருகின்ற அனைத்து செய்திகளையும் நீங்கள் நம்பிவிடாதீர்கள். அது சம்பந்தமான முழுமையான ஒரு ஆய்வை மேற்கொள்ளுங்கள். இது உண்மையான செய்தியா பொய்யான செய்தியா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதனை தாண்டி பிரதான மைய நீரோட்ட பிரதான ஊடகங்களில் நீங்கள் வருகின்ற செய்திகளை மாத்திரம் நம்புங்கள், அல்லது அரசினால் அறிவிக்கப்படுகின்ற செய்திகளை மாத்திரம் நம்புங்கள். இப்படியான போலி செய்திகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். மீடியாகோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் இளம் ஊடகவியலாளர்கள், குறிப்பாக கையடக்க தொலைபேசியினூடாக ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு பயிற்சி பெற்ற ஊடகவியலாளர்கள் MediaCorpsWatch at Gmail dot com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய செய்திகளையும் அனுப்பி வைக்கலாம். இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் அதனை இணைத்துக் கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன என்ற விடயத்தை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அந்த அடிப்படையில் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்து எழுத்தறிவு மையம் ஆகியனவே இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து தருவதில் முழுமையான செயற்பாட்டில் ஈடுபட்டார்கள். எனவே இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஷ்ரின். மின்வ நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.